எல்லாம் அல்ல எங்கள் ஊர் செவ்வாய்ப்பேட்டையில் எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ பத்திரகாளியம்மனுடைய அருளாசியோடு பலன் சொல்லும் முறை அப்படிங்கிற தலைப்பின் கீழே பல உதாரண ஜாதகங்களை எடுத்துக்கொண்டு அதற்கு விளக்கம் தருவது என்னுடைய வழக்கமான வீடியோ பதிவு. அந்த வகையில் இன்னைக்கு எடுத்துக்கிட்டு உதாரணமாக எடுத்துக்கொண்ட சாதகம் என்னென்னா, ஆடிட்டர், அதாவது சார்ட்டர்ட் அக்கௌண்ட் சிஏ முடித்து ஆடிட்டர் ஆகக்கூடிய ஒரு ஜாதகம். ஒருவர் வந்து ஜாதகத்தை பார்த்த உடனே அவர் என்ன படிப்பை படிப்பார் அப்படிங்கிறத நிச்சயமாக சொல்லிட முடியும். அதாவது அந்த ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருந்து ராசி லக்கணத்துக்கு ரெண்டு பத்தாம் இடங்களோடு தொடர்பு கொள்கிறதோ அந்த கிரகம் தொடர்புடைய அந்த படிப்பு உருவாகும். அதில் வந்து சுபத்துவ படிநிலை இருக்குது. வெறும் குரு மட்டும் பார்க்கறது, அல்லது குரு பார்த்து சுக்கிரன் சேர்ந்து இருக்கிறது, வளர்பிறை சந்திரனும் பார்த்து குரு பார்க்கறது, இது போன்ற அமைப்புகள் இருக்குது. அது மாதிரி அதிக சுபத்துவ நிலைங்கிறது அது. அதுக்கு அடுத்தபடி சில நேரங்களில் சனி சேர்ந்திருந்தாலும் குரு பார்க்கக்கூடிய நிலை அப்படிங்கிறப்ப அந்த சுபத்துவ படிநிலை கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது மாதிரி சுபத்துவ படிநிலைக்கு ஏற்ப அதனுடைய படிப்பு, அந்த எண்ணங்களும் தொழில்களும் அமையும். அப்படிங்கிறப்ப ஒருத்தருக்கு வந்து ஆடிட்டர் ஆகணும்னா அவருடைய ஜாதகத்தில் புதன் பகவான் வலுவாக இருக்கணும். முக்கியமாக புதன் பகவான் அதிக சுபத்துவமாக ராசி லக்கணத்துக்கு வாக்குஸ்தானமான ரெண்டாம் இடத்தோடோ அல்லது தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தோடு தொடர்பு கொண்டக்கூடிய நிலைகளில் இருக்க வேண்டும். அப்படி எடுத்துக்கூடிய ஜாதகத்தை இப்போ நான் உங்களுக்கு வந்து இந்த உதாரண ஜாதகத்தை சைடில் ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி இப்போ செய்வோம். அந்த ஜாதகத்தை நல்லா க கவனிங்க, அந்த உற்று கவனித்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி பலன் சொல்கிறதுக்கு இது நிச்சயமாக இந்த உதாரண ஜாதகம் உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நான் வந்து உங்களுக்கு உதாரணமாக எடுத்துக்கொண்ட ஜாதகர் வந்து பிறந்த தேதி அப்படிங்கிறப்ப பத்தொம்போது நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, பிறந்த நேரம் மாலை பதினொன்று பதினேழு, மாலை பதினொன்று பதினேழுக்கு அவர் பிறந்திருக்கிறாரு. இப்போ அவருடைய ஜாதகம் வந்து ஸ்கிரீனில் தெரியும், நல்லா கவனிங்க. கடக லக்கணம், மகர ராசி, திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கார். கடக லக்கணம், மகர ராசி, திருவோண நட்சத்திரத்தில் மூன்றாம் பாதத்தில் பிறந்திருக்கிறார். பிறக்கிறப்ப அவருடைய திசை இருப்பு அப்படிங்கிறப்ப சந்திர திசை இருப்பு மூன்று வருடம் ஒம்பது மாதம் ஏழு நாள் இவர் வந்து பிறந்திருக்காரு. பிறந்த ஊர் வந்து சின்ன தாராபுரம். அவர் பிறந்த ஊர் வந்து சின்ன தாராபுரம். இப்போ ஜாதகத்தில் கடக லக்கணம், ரெண்டு நான்காம் இடத்துல புதன் சுக்கிரன் குரு பகவான் இருக்காரு. ஐந்தாம் இடத்துல சூரியன் செவ்வாய் ராகு ஆகிய கிரகங்கள் இருக்கு. ஏழுல சந்திரன், எட்டாம் இடத்துல சனி, பத் பதினோராம் இடத்துல கேது பகவான்.
ஓகேங்களா? நல்லா பார்த்துருக்கீங்க. இப்போ இவர் வந்து இவருடைய ஜாதகப்படி பார்க்கும்போது லக்கணாதிபதியான சந்திரன் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல இருந்து லக்கணத்தையே பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு, லக்கணத்தை வலுப்படுத்துகிறது. அடுத்தபடியாக இவர் ஜாதகத்தில் எது இந்த கிரகம் அதிக சுபத்துவம் அப்படிங்கிறப்ப இப்போ சூரியன் செவ்வாய் சூரியன் செவ்வாய் ராகு கேது அப்படிங்கிறப்ப இந்த கிரகங்கள் அப்படியே சுபத்துவத்தன்மை கெட்டு போயிடுச்சு. அதை அப்படியே சனி வேற பத்தாம் பார்வை வேற பார்க்குறாரு. இப்போ இது என்னன்னா இவருடைய ஜாதகத்தில் சூரியன் செவ் சூரியன் அதாவது அரசு வேலை தரக்கூடிய சூரியன் செவ்வாய் ராகுவோடு இணைஞ்சு சனியுடைய பத்தாம் பார்வையும் பெற்றதுனால இவருக்கு அரசு வேலை கிடைக்கல. ஆனால் அதே நேரத்தில் தனியார் துறைகளில் ஆடிட்டராக வேலை பார்க்குறாரு. இவர் எப்படி ஆடிட்டர் ஆனார் அப்படிங்கிறப்ப இவர் ஜாதகத்தில் நான்காம் இடத்துல லக்கணத்துக்கு நான்காம் இடத்துல புதே பகவான் சுக்கிரனோடவும் குருவோடும் இணைஞ்சிருக்கார். புதன் பகவான் என்ன பண்றாரு, சுக்கிரனோடவும் குருவோடவும் இணைந்து அங்கேருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு. அதே மாதிரி ராசிக்கு பத்தாம் இடத்துலையும் இந்த புதன் பகவான் இருக்கிறார். ஓகேங்களா? அப்ப புதன் பகவான் வந்து சுக்கிரன் குரு ஆகிய இயற்கை சுபக்கிரகங்களோடு இணைந்து லக்கணத்துக்கு பத்தாம் இடத்தை பார்க்கிறதும், அடுத்து ராசிக்கு பத்தாம் இடத்துல இந்த புதன் பகவான் இயற்கை சுபக்கிரகமான குரு புதனோட இணைந்து இருக்கிறதும், இவர் வந்து புதனுடைய துறைகளில் இருக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறப்ப அந்த ஆடிட்டிங் தொழிலில் சார்ட்டர்ட் அக்கௌண்ட்டு அவர் படிக்கிறார். அப்புறம் சிஏ அப்படிங்கிற படிப்பை படித்து ஆடிட்டராக இருக்கிறார். அப்போ ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அவை சார்ந்த எண்ணங்களும் தொழில்களும் உருவாகும் அப்படிங்கிற அடி அமைப்பில் தான் இவர் வந்து இந்த ஆடிட்டராக அமைப்பில். இப்போ இதில் வந்து பார்க்கும்போது ஏன் ஆடிட்டர் ஆகாமல் வேறு இதில் இவர் புதனுக்குரிய தொழில்கள் நிறையா இருக்குது. சோதிடம், அதுக்கு அடுத்தபடியாக கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் லைனில் உயரிய பதவி, இது போன்ற அமைப்புகள் இருக்கணுங்கிறப்ப இந்த புதன் வந்து யாரோட சாரம் ஆயிருக்காருன்னா ராகுவோட சாரம் பெற்று இருக்கிறதுனாலையும் அங்கே குரு சுக்கிரனுடைய தொடர்பை பெற்று இந்த புதனுடைய கொஞ்சம் சுபத்துவ படிநிலை ராகு சாரம் பெற்றிருக்கிறதுனால அதுக்கு அடுத்த புதனுக்குரிய அந்த கணிதம் அமைப்புகளில் இவர் வந்து வரணும் அப்படிங்கிறப்ப புள்ளி விவரங்கள் பற்றி படிக்கக்கூடிய சார்ட்டர்ட் அக்கௌண்ட்னு சொல்லக்கூடிய சிஏ அவர் படித்து அது சார்ந்த தொழில்களும் எண்ணங்களும் உருவாகி அவருக்கு உருவாகி அவர் சிறந்த ஆடிட்டராக வளம் வருகிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோ வழியாக உங்களுக்கு தெரிவிக்கிறேன். அன்புக்குரிய சோதிட ஆர்வலர்களே, இதுபோன்று பல வீடியோவை பார்க்கணும்னா என்னோட Astro Ravichandran சர்வேங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் போன் வழியாக ஜாதக பலன், திருமண பொருத்தம், சாதக எழுதி கொரியர் அனுப்பி வைத்தல் போன்ற சேவைகள்லாம் நீங்கள் பெறலாம். அதுக்கு உங்களுடைய பிறந்த தேதி, நேர இடத்தை, இந்த WhatsApp number, cell number, Google Pay number, PhonePe number எல்லாமே ஒன்று தான். அதாவது nine seven one five one eight nine six four seven அப்படிங்கிற nine seven one five one eight nine six four செவன்கிற எண்ணிற்கு நீங்கள் தரும்போது ஃபோன் வழியாக ஜாதக பலன், திருமண பொருத்தம், உங்களுக்கு ஜாதகம் எழுதி வந்து கொரியர் அனுப்பி வைத்தல் போன்ற சேவைகளையும் பெறலாம். மேலும் இறையர்களால் இன்னால் எழுதப்பட்ட சோதிட புதையல் அப்படிங்கிற புத்தகம் இருக்குது. புத்தகம் விருப்பப்படுபவர்களும் தொடர்பு கொள்ளுங்கள். புத்தகத்தோட விலை தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. மொத்தம் எண்ணூற்றி அறுபத்தொம்பது பக்கம் குவாலிட்டியான பேப்பரால் தயாரிக்கப்பட்டு நல்லா முக்கியமான கருத்துக்கள் இருக்குது. சோதிடம் கற்றுக்கொண்டு இருப்பவர்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு அரிய நூலாகும். விருப்பப்படுபவர்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் விருப்பப்படுத்தி விருப்பத்தை தெரிவித்து முகவரியை தந்து கூகுள் பேயில் பணத்தையே கூகுள் பேயிலே ஃபோன்பேயிலே செலுத்தினா உங்களது கொரியர் மூலமாக உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.